துபாயோட ஃபேவரேட்டே இந்த பேரிச்சம்பழம் தான். ஆனால் நாங்கள் ஒரு பேரிச்சம்பழம் மரத்தையும் பார்க்கல, மரத்தில் காயும் பார்க்கல. இங்கே வந்து வாங்கிட்டு நிற்கிறோம். பேரிச்சம்பழம் ரெண்டு கிலோ வாங்குகிறோம். லக்கேஜ் ஏகப்பட்டது ஆயிடுச்சு, ஏகப்பட்ட திங்ஸ் வாங்கியாச்சு. நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. அங்கிள், இந்த இதுலயே பிஸ்தாவிலேயே மூணு வெரைட்டிஸ் இருக்கு.
என்ன வெரைட்டி அது?
தெரியல அதெல்லாம் என்ன விலைன்னு தெரியல. கிலோ. முந்திரி, இந்த முந்திரி நல்லா இருக்கு. இது என்னன்னு தெரியல, முந்திரி ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. அதுவும் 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 சூப்பரா இருக்கு. ஏய் பரவாயில்ல. பாதாம் வறுத்தது, இது வால்நட் வறுத்தது, இது வறுக்காதது.
இதெல்லாம்
நாலு டிஃப்ரெண்ட் வெரைட்டியா இருக்குது. இது பாருங்க, பாதாம் வந்து ரொம்ப பிஞ்சு.
இது இங்க இருக்குது தெரியுமா? அந்த இது அந்த பேர் என்ன சொன்னா அந்த சாப்பிடுவேன் அது.
எது கச்சானா? ஏ ஆமா. ஓ, இங்கெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. இங்க பாருங்க, வால்நட் பாருங்க. அத்திப்பழம் இருக்கு அங்கிள், வேணா எடுத்துக்கோங்க. திராட்சை, அத்திப்பழம் ஸ்லைஸ் மாதிரி இருக்கு. இதெல்லாம் கிரேப்ஸு. பரங்கி விதை இது, இதுவும் பரங்கி தான் நினைக்கிறேன். இது என்னன்னு தெரியல. சூரியகாந்தி, இது பரங்கி. இதுவும் என்னன்னு தெரியல, இதுவும் என்னன்னு தெரியல. இது வால்நட் வந்து ஷெல்லோட உள்ளது. ஏலக்காய், கிராம்பு, சீரகம். இது பேர் தெரியல. இது காஃபி, இதெல்லாம் காஃபி தான். ஏ செமையா இருக்கு. இங்க வரும். இது என்ன ஃப்ரூட்ஸ்ன்னு எனக்கு தெரியல. இதுவும் பேரிச்சம்பழம் மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் என்னன்னு தெரியல. இது பைனாப்பிள், இது மேங்கோ, இது வந்து கிவி. இது என்ன பழம்னு எனக்கு தெரியல. அவக்காடோவா இருக்குமோ? இது தேங்காய் மாதிரி இருக்கு. அதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியல. எல்லாமே சூப்பரா இருக்கு. பாதாம்.